உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்தவரின் உடை வீதியில். பார் பெர்மிட் விவகாரம் சபையில் சாடிய சாணக்கியன். யாழ்ப்பாணத்திற்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு வெளியான அவசர எச்சரிக்கை. யாழ் வங்கியில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம். புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. பேருந்துகளில் வெடித்த வெடிகுண்டுகள், அதிர்ச்சியில் உறைந்து போன அதிகாரிகள்.
இனி விரிவான செய்திகள்.
கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக வழக்கறிஞராக மாறு வேடமிட்டு துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் அணிந்திருந்த கருப்பு ஐரோப்பிய பாணி உடையை போலீஸ் சிறப்பு படையினர் மீட்டுள்ளனர். இது நீர்கொழும்பு கொச்சிக்கடை ரிதிவேலி வீதி பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பின்னர் வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் போலீஸ் சிறப்பு படையினரால் கண்டுபிடிக்கப்பட்டார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்படும் என்று போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலி அவரது உடலை நேற்று பிரேத பரிசோதனை செய்யுமாறு மருத்துவ அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அரசியல் ரீதியாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்களால் நாட்டில் லஞ்சமாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டிருந்தார் என்றும் அவர் கூறினார். அம்பாறை பெரிய நீலாவணையில் உள்ள மதுபான சாலை உரிமங்களை இடைநிறுத்துதல் தொடர்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். சட்டவிரோத மதுபான சாலைகள் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் அண்மையில் வெளியிட்ட மதுபான சாலை உரிமையாளர்கள் விவரம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பில் யார் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள் என்பது தொடர்பிலான விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளவர்களை இலக்கு வைத்து பெண்ணொருவர் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உட்பட்ட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து குறித்த பெண் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரான பெண் தான் kilinochchi யை சேர்ந்தவர் என்றும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது என்று போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபடுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை வீடொன்றிற்கு வெகு மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என்று கூறி 50,000 ரூபாய் பணத்தினை மோசடியாக பெற்றுள்ளார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே அந்த பெண் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளதாக உறவினர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தால் தான் விசாரணை நடவடிக்கைகளால் நாட்டிற்கு திரும்ப முடியாது, காலதாமதம் ஏற்படும் என கருதி முறைப்பாடு செய்யவில்லை என்றும் காவல் நிலையத்தில் மோசடி பெண் குறித்த தகவல்களை தெரிவித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வங்கி முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உள்ள வங்கியொன்றில் ஒருவர் நீண்ட காலத்திற்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தினை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இதனை அடுத்து குறித்த நபர் திடீரென்று நாடு திரும்பி தனது நிலையான வைப்பில் உள்ள பணத்தினை மீளப்பெற வங்கிக்கு சென்றுள்ளார். இதன்போது தனது பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வங்கியின் முகாமையாளரை கைது செய்துள்ளனர். வங்கியின் முகாமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவின் தெற்கு புறநகர் பகுதியில் 3 பேருந்துகள் வெடித்ததாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் பேருந்துகள் நிறுத்தப்பட்டு வெறுமையாகவே இருந்ததாகவும் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவமானது பயங்கரவாத தாக்குதல் என்று சந்தேகிக்கப்படுவதாக இஸ்ரேல் போலீசார் கூறியுள்ளதுடன் பேட்யாமில் பல்வேறு இடங்களில் பல பேருந்துகள் வெடித்ததாகவும் பல தகவல்கள் வந்துள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்தவரின் உடை வீதியில். பார் பெர்மிட் விவகாரம் சபையில் சாடிய சாணக்கியன். யாழ்ப்பாணத்திற்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு வெளியான அவசர எச்சரிக்கை. யாழ் வங்கியில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம். புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. பேருந்துகளில் வெடித்த வெடிகுண்டுகள், அதிர்ச்சியில் உறைந்து போன அதிகாரிகள். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.